நுர வந்துருச்சுங்களா? Hey guys, welcome to MrVishwaCarcare. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னா, நம்முடைய கார் கலர் ஃபேட் ஆகக்கூடாது, காரினுடைய கலர் மாறக்கூடாது, அதாவது வெளுத்து போன மாதிரி மாறக்கூடாது அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? ஒரு சிலர் சொல்லுவாங்க, நீங்க பிபிஎஃப் போட்டுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க, இல்லை செராமிக் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இதெல்லாம் பண்றதுக்கு எனக்கு வசதி இல்லைங்க, என்கிட்ட காசு இல்லை, அப்ப நான் என்ன பண்ணலாம்? ஜென்ரலான என் காரை கேர் பண்றதுல எப்படி இதெல்லாம் மாற்ற முடியும்? நான் கழுவுறதுல இருந்து பார்க் பண்றதுல இருந்து ஒரு சில விஷயங்களை என்ன மாற்ற முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்குள்ள இருக்கலாம். அந்த கேள்விக்கான பதிலாக தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நீங்க நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிறீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ கீழே நான் கார் ரிலேட்டடா இப்போ நான் இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய ஒரு சில கேஜெட் பொருட்கள் எல்லாம் வாங்கியிருக்கேன். கார் கழுவுற ஷாம்புல இருந்து எல்லாமே நான் வாங்கியிருக்கேன். அதனுடைய லிங்க் கீழே இருக்கு. எப்பவுமே நம்ம காருக்கு தேவையில்லாத செலவுகள் பண்ண மாட்டோம். நம்ம சேனலை ரெகுலரா ஃபாலோ பண்றவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதனால எல்லாமே தேவையான பொருட்கள் தான். உங்களுக்கு தேவையான காசு இருக்கிறப்ப கீழே கிளிக் பண்ணி வாங்கிக்கோங்க. லிங்க் எல்லாமே நான் கீழே கொடுத்துருக்கேன். ஓகே, அதாவது ஒரு காரை நம்ம எப்படி முறையா பராமரிக்கணும் அப்படின்றது நம்மள எல்லாருக்குமே ஒரு ஜென்ரலா ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கும். காரை தூசு இல்லாம பாத்துக்கணும், கவர் போட்டு வைக்கணும் அப்படின்ற எல்லா விஷயமும் நமக்கு தெரிஞ்சிருக்கும். இப்ப அதிகமா பிபிஎஃப் அப்படின்றது ஒரு கட்டம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த பிபிஎஃப் போடும்போது பெயிண்ட் ப்ரொடெக்ஷன் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு கட்டம் என்ன சொல்றாங்கன்னா, கார் கொஞ்சம் பழசானதுக்கு அப்புறம் போடுங்க. இன்னொரு கட்டம் புதுசா இருக்கக்குள்ள போடுங்க. இன்னொன்று அந்த பிபிஎஃப் உரிக்கக்குள்ள பாத்தீங்கன்னா அது பேட் குவாலிட்டி போட்டுட்டா அந்த பெயிண்டும் சேர்ந்து உறிஞ்சிக்கிட்டே வருது கார்ல இருக்கிறது அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை அடுக்கிக்கிட்டே வந்துட்டு போறாங்க. ஸோ எனக்கு இந்த ரிஸ்க் எடுக்க விருப்பம் இல்லைங்க. ஏன்னா நான் ஒரு 5 வருஷமோ 6 வருஷமோ இந்த காரை வச்சுட்டு இருக்க போறேன். அதுக்கப்புறம் ரீசேல் பண்ணும் பொழுது நான் அந்த பிபிஎஃப் வந்துட்டு எடுத்துட்டு கொடுக்கலாம், பிரச்சனை கிடையாது தான். ஆனா ஒருவேளை அந்த இடத்துல எனக்கு அது நல்லா ஒட்டிக்கிச்சுன்னா இதை நான் எப்படி கேரண்டி கொடுப்பாங்க தான். கேரண்டி கொடுக்குற இடத்துல போகலாம், பண்ணிக்கலாம், காசு இருக்கிறவங்க பண்ணிக்கலாம். அப்ப காசு இல்லாதவங்க என்ன பண்ணும்? அப்போ முறையா நம்ம ஒரு காரை பராமரிக்கணும் அப்படின்ற பட்சத்துல முதல்ல நம்ம காரை நல்லா வாஷ் பண்ணணும். அப்ப நம்ம எப்படி வாஷ் பண்ணணும்? நம்ம வந்துட்டு முதல்ல அந்த டஸ்ட் எல்லாமே எடுத்துடணும். நான் அதுக்காக தான் வந்துட்டு நான் மிஷின் வாங்கியிருந்தேன். அதாவது வந்துட்டு வண்டி கழுவுற வந்து மிஷின் பேட்டரியோட வாங்கியிருந்தேன். அந்த டஸ்ட்டை நம்ம எடுக்கணும். இந்த டஸ்ட் எடுத்தாதான் நம்ம வண்டி வந்துட்டு நல்லா இருக்கும். அப்போ நம்ம டஸ்ட் எடுக்காம வெறும் தண்ணியை மட்டும் பக்கெட்ல மட்டும் ஊற்றி தேய்ச்சிங்கன்னா அந்த துணியில வந்துட்டு அந்த டஸ்ட் எல்லாமே மாட்டி, என்னதான் ஃபைபர் கிளாத் போட்டாலும் அந்த கிளாத்ல மாட்டி உங்களுக்கு வந்து ஃபுல்லா ஸ்கிராச் ஆயிடும். ஃபைபர் கிளாத்தோட லிங்க் கீழே கொடுக்குறேன், நல்ல லிங்காக கொடுக்குறேன், போய் பாருங்க. இல்லை நீங்க சென்னையில தான் இருக்கீங்கன்னா டிமார்ட் போனீங்கன்னா நல்ல குவாலிட்டி கம்மியான ரேட்டு ஒரு 80-90 ரூபாயில இருக்கு. பட் நம்ம ஆன்லைன்ல ஒரு 3 கிளாத் வந்துட்டு 200, 250 ரூபா, 300 ரூபாக்குள்ள வரும். நான் அதனுடைய லிங்க் கீழே கொடுக்குறேன். ஸோ நீங்க சென்னையில இருக்கீங்க, துரைப்பாக்கம் டிமார்ட் போனீங்கன்னா, இல்லை சென்னையில எங்க டிமார்ட் இருந்தாலும் அங்கே போனீங்கன்னா அங்கே கிளாத் அப்படின்றது இருக்குது, வாங்கிக்கோங்க, நல்லா தான் இருக்குது. அப்போ அதனால தான் ஸோ கடையில் கொடுத்து நான் தொடச்சேன். கடையில் கொடுத்து துடைக்கும் போது அவங்க தண்ணி அடிக்கிறாங்க. ஆப்வியஸாக அவங்க தண்ணி முதல்ல அடிக்கிறாங்க, அந்த மண்ணெல்லாம் போயிடும். அடுத்தது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதோ பழைய துணி அவங்க ஆல்ரெடி நிறைய வண்டிக்கு யூஸ் பண்ணது உதறாம கூட அதை அப்படியே தண்ணியில நினைச்சு எடுத்து நம்ம வண்டியில போட்டு தேய்ப்பாங்க. இப்படிதான் என் வண்டியில ஒரு ரவுண்ட் சர்க்கிள் அப்படின்றது முன்னாடி பேனட்ல வந்து உருவாக்கி இருக்கு. ஸோ அது பார்க்கக்குள்ள லைட் அடிச்சாலே அது எனக்கு ஒரு இரிட்டேஷனாகவே இருக்கும். என் காரை பொத்தி பொத்தி பார்த்தனே அப்படின்ற மாதிரி இருக்கும்.
அதுக்கு அடுத்தது அவங்க பெருசாக அதை கரெக்டாக துடைக்கிறாங்களா, எல்லாம் கரெக்டாக ஃபுல்லாகவே துடைச்சாங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. நம்ம கூட அங்கங்கே பார்த்து துடைப்போம். ஆனால் இவங்க பெருசாக வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் வந்துட்டு 2000 ரூபாயிலையும் விட்டுருக்கேன் கார் வாட்டர் வாஷ் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் வந்துட்டு ஆனால் 2500 ரூபாயில விட்டது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. நான் திருவான்மியூரில் விட்டேன், 2500 ரூபாயில விட்டது நல்லா இருந்துச்சு. ஸோ அது வேணும்னா அந்த கடையில் ஓகே சொன்னாங்கன்னா நாங்கள் போய் வீடியோ கூட உங்களுக்கு போகிறேன். நான் அதில் வந்துட்டு பண்ணியிருந்தேன் நான். அதுக்கப்புறம் வந்துட்டு 1500 ரூபா, 1800 ரூபா இந்த மாதிரி பண்ணும்பொழுதும் ஒரு 800 ரூபாய்க்கு பண்ணும்பொழுதும் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா துடைக்கிற விதமே சரியில்லை. வண்டியை வந்துட்டு ஃபுல்லாக அப்படியே மேம்போக்கா எல்லாம் தொடச்சிடறாங்க. அது காக்கா காக்கா போயிருந்தது, அது கூட வந்துட்டு போகலைங்க. அவ்வளோ ஃபோர்ஸ் அடிச்சுமே நல்லா ஊற வச்சு, நான் அந்த 2500 சொன்னல, நல்லா ஊற வச்சு தொடச்சாங்க. அப்போ நான் யோசிச்சு பார்த்தேன், இந்த மிஷினை நான் எதிர்ச்சியாக ஆன்லைனில் பார்க்கும் பொழுது நான் வாங்கும் பொழுது 1400 ரூபா, 1350 ரூபா தான் வந்துச்சு. நான் ஒரு சர்வீஸ்க்கே 800 ரூபா கொடுக்குறேன் வாட்டர் வாஷ் பண்ணுறதுக்கு. இல்லை நான் கையில் எடுத்துகிட்டு போய் தொடச்சாலும் ரிஸ்க் இருக்குது, ஏன்னா அந்த ஃபோர்ஸ் கிடைக்காது, ஸ்க்ராட்ச் ஆகிடும். ஸோ இப்போ வந்துட்டு ஏன் இதை யூஸ் பண்ணிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் அந்த வாட்டர் மிஷினே வந்துட்டு வேக்கம் பாருங்க. ஸோ வண்டி கழுவுற மெஷின் அப்படின்றது வந்துட்டு பம்பை நான் வாங்கியிருந்தேன். நான் ரொம்ப ஈஸி ஹேண்டலிங்காக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவேன்னா அதை ஒரு தண்ணி கேனை வாங்கிட்டு போயிடுவேன். ஏன்னா நம்ம வந்து எவ்வளோ செலவு பண்ணுறோம், அதுக்காக ஒரு 70 ரூபா 30 ரூபா தான், சாரி 60 ரூபா 30 ரூபா தண்ணி கேன் ரெண்டு வாங்கிட்டு போயிடுவேன். முதல்ல ஃபுல்லாக அடிச்சிருவேன். ஃபுல்லாக அடிச்சுட்டு அந்த டஸ்டெல்லாம் போய்ட்டு அதில் ஒரு அரக்கான அப்படின்றது ஆகிடும். ஃபுல்லாக வந்து வண்டி ஃபுல்லாக அடிச்சுட்டு அந்த மண்ணை வந்து எடுத்துருவேன் நான். அடுத்தது வந்துட்டு இதில் வேற எதுவும் பண்ண மாட்டேன். அந்த ஃபோம் போடுவாங்க பார்த்தீங்களா, நுரை, அதெல்லாம் போட மாட்டேன் நான். நான் என்ன பண்ணுவேன்னா தபால வந்துட்டு ஷாம்பு ஊற்றி, நல்ல ஷாம்பு அது. ஏன்னா ஷாம்பு அப்படின்றது ரொம்ப முக்கியம். எப்படி நம்ம தலைக்கு போகிறோமோ அதே மாதிரி தான் கலர் ஃபேட் ஆகிடக்கூடாது, அங்கங்கே வெள்ளை வெள்ளையாக திட்டு திட்டா தெரியக்கூடாது. அப்படி தெரியக்கூடாதுன்னா காருக்குன்னே ஒரு ஷாம்பு இருக்கு. அந்த ஷாம்போட லிங்க் நான் வேணா கீழே கொடுக்குறேன், நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா வந்துட்டு உபயோகப்படுத்திக்கோங்க. அந்த ஷாம்பு நான் போடுறேன் நான். அந்த ஷாம்பு போட்டு என்ன பண்ணுவேன்னா லைட்டாக ஒரு ரஃப் பண்ணி, லைட்டாக ரொம்ப அழுத்தம் தேய்க்க மாட்டேன், அப்படியே மேலே ரஃப் பண்ணி ரஃப் பண்ணி லைட்டாக சுற்றி தேய்ச்சிக்கிட்டு வருவேன் நான். இப்படி சுற்றியும் தேய்ச்சிக்கிட்டு வந்துட்டு அதுக்கு அடுத்தது என்ன செய்வேன்னா மீதம் இருக்கக்கூடிய அரக்கான் தண்ணியில் ஃபுல்லாக அடிப்பேன் நான். ஃபுல்லாக அடிச்சேன்னா ஃபுல்லாக வந்துட்டு அந்த நுரெல்லாம் கீழே இறங்கிடும். நுரை கீழே இறங்கணும், அந்த ஃபோர்ஸ் அதனால தான் அதில் தேவை. அப்புறமேட்டுக்கு என்ன செய்வேன்னா ஃபுல்லாக அடிச்சதுக்கப்புறம் அது அப்படியே கொஞ்சம் ட்ரை ஆகட்டும்னு விட்டுருவேன். ட்ரை காயும், கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் நான் வீலுக்குள்ளே அதுக்குள்ளே வந்து வீல்லெல்லாம் வந்துட்டு அடிச்சு க்ளீன் பண்ணிடுவேன். அதான் அந்த வீலில் வந்துட்டு க்ளீன் பண்ணுற ப்ரஷ், அது ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. ஏன்னா அந்த சைடில் அந்த நமக்கு வந்து இந்த இது இருக்குது பார்த்தீங்கன்னா அலாய் வீல், அதுக்குள்ளெல்லாம் போய் பூந்துக்குது மண், ரொம்ப கேவலமாக இருக்குது அலாய் வீல் உள்ளே இருந்து பார்க்கும்போது. அதெல்லாம் க்ளீன் பண்ண அதனுடைய ப்ரஷ்ஷோட லிங்க் வேணும்னா கீழே கொடுக்குறேன். ஸோ இந்த மாதிரி இது என்னடா எல்லாத்துக்கும் லிங்க் கீழே கொடுக்குறேன்னு கேட்குறீங்களா? நிறைய பேர் என்கிட்ட கேட்குறீங்க. ஸோ அதுக்காக தான். ஏன்னா நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க, நல்லா இருக்குது, கார் 2 வருஷம் ஆகியும் இன்னும் வந்துட்டு புதுசாகவே இருக்குது, நல்லா மெயின்டைன் பண்ணுறீங்க, அதனால நீங்கள் என்ன ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ப்ராடக்ட்டோட லிங்க் எங்களுக்கு கொடுங்க, நாங்களும் யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அஃபிலிட் லிங்க் தான், நான் ஓப்பனாக இங்கே சொல்கிறேன், அஃபிலிட் தான். ஸோ அது நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா கீழே பயன்படுத்திக்கலாம். இல்லை உங்க இதெல்லாம் எனக்கு பயன்படுத்த முடியாது, நான் போய் தனியாக சர்ச் பண்ணி பயன்படுத்திக்கிறேன்னா ஓகே, நீங்கள் அதை வந்துட்டு பார்த்துட்டு பேரை மட்டும் பார்த்துட்டு நீங்கள் போய் பயன்படுத்திக்கோங்க. இல்லை உங்களுக்கு என்ன விருப்பமோ இந்த மாதிரி செப்பரேட்டாக யூஸ் பண்ணுங்க. நீங்கள் லிங்கை யூஸ் பண்ணலினாலும் நான் என்ன சொல்கிறேன்னா, ஸோ நீங்கள் செப்பரேட்டாக யூஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். தனியாக போயிட்டு ஒரு செப்பரேட் இந்த இதுக்கு வந்துட்டு ஷாம்பு யூஸ் பண்ணணும், இந்த இதுக்கு வந்து ஃபைபர் கிளாத் யூஸ் பண்ணணும், இந்த இதுக்கு நல்லா வந்துட்டு ஒரு நம்ம வேக்கம் கிளீனராக இருக்கட்டும், இல்லை வந்து வாட்டர் வாஷாக இருக்கட்டும், இந்த மிஷின் வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்றத நீங்கள் தனியாக சர்ச் பண்ணி கூட வாங்கிக்கோங்க. பட் இந்த ப்ராசஸ் அப்படின்றது நமக்கு இருக்கணும், கம்பல்சரி ஒரு காருக்கு இருக்கணும். அதனால அதை நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஸோ இது நீங்கள் லிங்க்ல வாங்கினாலும் சரி, இல்லை நீங்கள் தனியாக போய் அதை போய் வாங்கினாலும் சரி, பட் இந்த கட்டமைப்பு பயன்படுத்தும் பொழுது வண்டி காரினுடைய வந்துட்டு கலர் ஃபேட் ஆகாமல் இருக்கும். அடுத்தது ஒரு கவர் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் அதுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ நீங்கள் வந்து நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் நான் வந்து தொடச்சிருவேன். தொடச்சி முடிச்சுட்டு அடுத்தது என்ன ஆகும்னா, அந்த வண்டியை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு நான் ஓரமாக என்னுடைய பார்க்கிங் லாட்டில் நிறுத்திட்டு உள்ளெல்லாம் வந்துட்டு இன்டீரியர் ஸ்ப்ரே இருக்கும். அந்த ஸ்ப்ரேயோட லிங்க் கீழே இருக்கு, வேணா யூஸ் பண்ணிக்கோங்க. இன்டீரியர் அதாவது வந்து டேஷ்போர்டு ப்ரொடெக்ஷன் ஸ்ப்ரேன்னு சொல்லுவாங்க. அது சில பாக்டீரியா இருந்தால் கூட எடுத்துருன்னு சொல்கிறாங்க. பட் தெரிலைங்க, அது எனக்கு தெரில. பட் ப்ரொடெக்ஷன் ஸ்ப்ரே தான் இருக்குது. ஸோ அதை வந்துட்டு நான் ஃபுல்லாக அடித்து தொடச்சிருவேன் நான். அப்புறமேட்டுக்கு வந்துட்டு ஃபுல்லாக ஸ்டேரிங் எல்லாம் தேய்ச்சிருவேன். ஏன்னா அடிக்கடி நம்ம அதுதான் யூஸ் பண்ணுறோம், வெளியில் போயிட்டு கை அதில் தான் வைக்கிறோம். அதனால அதையும் தொடச்சிருவேன். சீட்டில் ஒரு 2 மாதத்துக்கு ஒருக்கா இல்லை 3 மாதத்துக்கு ஒருக்கா சீட்டு ஸ்ப்ரே அப்படின்றது இருக்கும். இங்கே வச்சிருந்தேன், இங்கே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே தான் இருக்குது. டேஷ்போர்டு ஸ்ப்ரேவும் இங்கே தாங்க இருக்குது. டேஷ்போர்டுக்கு இந்த இது அடிச்சிடும், நல்லா பால் மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா பல பல பலன்னு இருக்கும். இது வந்துட்டு நம்ம இந்த ஸ்ப்ரே சீட்டுக்கு பாரு நுர வந்துருச்சுங்களா, லைட்டாக அடிக்கிறாங்க பாருங்க, எப்படி பெருசாகுது பார்த்தீங்களா. ஸோ இந்த மாதிரி சேவிங் க்ரீம் மாதிரி வந்துடும். இதனுடைய விலை எவ்வளோ போட்டிருந்தாங்க, 270 ரூபா போட்டிருந்தாங்க. பட்டு எனக்கு கம்மியான ரேட்டில் தான் வந்துச்சு. நான் ஆஃபரில் தான் வாங்கினேன். நான் கீழே லிங்க் கொடுக்குறேன். ஆனால் ஒரு 300 ரூபாய்க்குள்ளே தாங்க வரும். நல்லா வாசனையாக இருக்குது, லெமன் வாசனை வருது. இருங்க தொடச்சிட்டு வந்துடுறேன். ஓகே, அதாவது இந்த மாதிரி ஒரு 2-3 மாதத்துக்கு ஒருக்க அந்த சீட் என்ன கண்டிஷனில் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அதில் ஸ்ப்ரே அடித்து தொடச்சிருவேன். மற்றபடி கீழெல்லாம் நார்மல் கிளாத், அந்த ஈர துணியாக இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த கிளாத்தை வச்சு தொடச்சிருவேன். ஒவ்வொரு தடவையும் கிளாத்தை உதறிடுவேன். அப்போ தான் நம்மளுடைய வந்துட்டு ஸ்க்ராட்ச் ஆகாமல் அதுக்குள்ளே மண் இல்லாமல் இருக்கும். இப்படியெல்லாம் யூஸ் பண்ணிட்டு நம்ம அக்கடான வண்டியை வந்துட்டு வெயிலில் நிறுத்திட்டு வந்துட்டீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கலர் ஃபேட் ஆக தான் செய்யும். ஏன்னா யூவி ப்ரொடெக்ஷனோட நீங்கள் ஒரு கவர் போடணும். நான் அந்த கவர் தான் இப்போ தேடிக்கிட்டு இருக்கிறேன். நான் ஆல்ரெடி நான் இதை பற்றி ஒரு வீடியோ போடலான்னு இருக்கேன். ஸோ ஆன்லைனில் பார்த்து அவங்க கொடுத்துருக்கக்கூடிய ப்ராடக்ட் எனக்கு வந்துச்சு. அந்த ப்ராடக்ட் சாம்பிள் பீஸ் அனுப்பியிருந்தாங்க. பட் அதில் எனக்கு பெருசாக இது கிடையாது. நீங்கள் அந்த வீடியோ பார்க்கலைன்னா பார்த்துருங்க. அதில் நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன் நான் என்னென்ன விஷயங்கள் இது இருக்குது. ஆனால் இது வாங்கலாம், யூவி ப்ரொடெக்ஷன் இருக்குது. நான் எதனால் இதை வாங்கலாம், இது செமி வாட்டர் ப்ரூஃப் அப்படின்றதுனால தான் நான் வாங்கல. எனக்கு முக்கால்வாசி வாட்டர் ப்ரூஃப் எனக்கு ரொம்ப முக்கியம். Because நான் வந்துட்டு பம்பர் யூஸ் பண்ணுறேன், பின்னாடி பம்பர் யூஸ் பண்ணுறேன், ரியர் பம்பர் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஃப்ரண்ட்லலாம் யூஸ் பண்ணக்கூடாது, லீகல் கிடையாது. ஸோ பின்னாடியும் பெருசாக கண்டுபிட்டாங்க. அதனால எனக்கு ஒரு தடவை வந்து டமால்னு இடிச்சிட்டாங்க, அதில் தான் உயிரே வந்துச்சு எனக்கு. அதில் அந்த மாதிரி இதில் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணிடுவேன், துரு பிடிச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கவர் பண்ணிடுவேன். எனக்கு அது இல்லாமல் கால் வச்சு அது மேலே ஏறுறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும் அப்படின்றதுக்காக அதை வச்சிருந்தேன். ஸோ அந்த மாதிரி துரு பிடிச்சது அடியில் இன்டீரியர் உள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு தண்ணி தெரிச்சு தெரிச்சு அந்த வீலில் அடிக்கிறது. ஏன்னா நம்ம அலைவில் தான் அதில் துரு பிடிக்காது. பட் இருந்தாலும் அந்த தண்ணி உள்ளே அடிச்சு அடிச்சு வந்துட்டு ஒரு மாதிரி ஃபுல்லாக துருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அது மாதிரி இருக்க அந்த வீலோடைய வந்துட்டு ட்ரம் இருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த ட்ரம்லலாம் துரு அதனால ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி தான் எனக்கு தேவை, தண்ணி போகக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நான் அதை வந்துட்டு ரிஜெக்ட் பண்ணிட்டேன். ஸோ மற்றபடி அது சூப்பர், வேற லெவல். அந்த வீடியோ பாருங்க, ரொம்ப தெளிவாக செம்ம விஷயங்கள்லாம் சொல்லியிருப்பேன் நான். எரிய வச்செல்லாம் பார்த்துருப்பேன் நான், நிறையா இதில் சொல்லியிருக்கேன். மறக்காம எல்லாம் போய் பாருங்க. ஸோ இந்த ப்ராடக்ட் எல்லாம் உங்களுக்கு தேவைன்னா கீழே லிங்க் இருக்குது, நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இப்போ அடுத்தது கவர் வாங்க இன்றைக்கி தான் வெளியில் கிளம்புறேன். இன்றைக்கி என்ன தேதி 6. ஆனால் இந்த வீடியோ கொஞ்சம் லேட்டாக தான் உங்களுக்கு வரும். இன்றைக்கி வந்து நான் கவர் இது பண்ண வந்துட்டு போகிறேன். ஸோ இதில் பிளாக் மாதிரி எடுக்க போகிறேன் நான். அதை உங்களுக்காக அப்லோட் பண்ணுறேன். நீங்களும் கடைக்கு போகிற மாதிரி தான் இந்த மாதிரி போங்க. இது ப்ரொமோஷன் ஸ்பான்சர் அதெல்லாம் கிடையாதுங்க. ஸோ எனக்கு போகிறேன், உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன், அவ்வளோதான். நான் போகிறேன், எனக்கு வாங்க தேவை போகிறேன், உங்கள்கிட்ட சொல்கிறேன், அவ்வளோதான். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் ஷேர் பண்ணிடுங்க. உங்களை மாதிரி காரை கரெக்டாக பாதுகாக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு நல்ல உள்ளங்களுக்கு இந்த வீடியோ பகிர்ந்துக்கிறேங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களும் விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.